என்ன யாரோ கதவை உடைக்கிற சவுண்டுல கேக்கு? சின்ன நாயா பெரிய நாயான்னு தெரியல, ரெண்டு நாய் காலையும் உடைச்சா சரியாயிரும். மனசுல அம்பானி நினப்பு, ஒரு கதை உடஞ்சிச்சுன்னா இன்னொரு கதை மாட்டலான்னு. இவங்க சம்பாதிக்கிற சம்பாத்தியத்துக்கு கதவு இல்லை, அதுல இருக்கிற ஸ்க்ரூவை கூட வாங்கி மாட்ட முடியாது. இருக்கட்டும், அந்த பெருந்தீனிய கல்யாணம் பண்ணிட்டு அவனுக்கு சாப்பாடு போட்டே மாற முடியல. என்ன பண்றது, மருமகளாச்சேன்னு வாயை மூடிட்டு உட்காந்துருக்கேன். அவளுக்கு நான் மாமியாரா, எனக்கு அவ மாமியாரா? இந்த வீட்டுல எல்லாம் தலைகீழா தான் நடக்குது. தப்பு அவங்க செய்யறாங்க, ஆனா கோவமும் அவங்களே பட்டுக்கிறாங்க. என் குடும்பத்தை பத்தி வெளியில சொன்னேன் சிரிப்பா சிரிப்பாங்க.
என்ன கிளவி நேரம் போல நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கியா?
பல்ல உடைப்பேன், மரியாதை கொடுத்து பேசுடி கொஞ்சமாவது. நான் உனக்கு பாட்டி தான், ஆனா இப்ப மாமியாரால இருக்கேன். மாமியார்னு கொஞ்சமாவது கூப்பிடுடி, எனக்கும் ஆசை இருக்காதா? ஆ, என் பேத்தி என்ன மாமியான்னு கூப்பிடணும்னு? உன் சொந்த மாமாவை தானே கல்யாணம் பண்ணியிருக்க, உனக்கு மாமியான்னு கூப்பிட ஏன் வலிக்குது? இனிமே மாமியான்னு கூப்பிடுறதா இருந்தா கூப்பிடு, இல்லாட்டி பாட்டி கூட பேசாத போ.
லூசு பாட்டி, இருபத்தஞ்சு வருஷம் பழக்கம். பாட்டி பாட்டின்னு கூப்பிடு. திடீர்னு நீ மாமா கல்யாணம் பண்ணிச்சிட்டேன்னா உடனே உன்னை மாமியான்னு கூப்பிட முடியுமா?
அதுக்காக எவ்வளோ நாள் தான் பாட்டி பாட்டின்னு சொல்லிட்டு இருக்க போறேன்? மரியாதையா மாமியான்னு கூப்பிடு.
சரி கிழவி, சோறாக்கி வச்சிருக்கியா? ஐயோ, நம்ம அப்படியே ஓடி போயிடலாம். கிழவி பின்வாசல் திறந்து தானே இருக்கு.
நில்லு, இப்போ நீ ஓடனா உன் காலை உடச்சி அடுப்புல வச்சிருவேன். இல்லையே.
ஓ கிழவி, நீயும் உன் பையனும்.
அம்மாவளை நிக்க சொல்லு.
நின்னாச்சு நின்னாச்சு.
அம்மா, நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அவ வீட்டில் இருக்க போறாளா இல்ல வீட்டை விட்டு வெளியில போறாளா? அவட்ட கேட்டு சொல்லுமா சீக்கிரமா.
ஐயா, நான் என் வீட்டுக்கு போறேன், வீட்டுக்கு போறேன், வீட்டுக்கு போறேன். ஏ நான் சந்தோஷமா இருக்கேன், நான் என் வீட்டுக்கு போறேன்.
தோ இப்படிதாம்மா பைத்தியக்காரி மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கான். இப்பதான் பஞ்சாயத்துல என்ன தலைகீழ தொங்க விட்டாங்க. உனக்கு அந்த கதை தெரியுமா?
என்னடா சொல்ற? நீ சொல்றது உண்மையா பொய்யா? உன்னை தலைகீழ தொங்க விட்டாங்களா? அந்த அளவு நீ என்ன பண்ண?
நான் பண்ணலம்மா, உன் பேத்தி தான் என் பொறுமையை அதிகமா சோதிக்கிறான்.
அடே என்னடா பொம்பளை பிள்ளை மேல கையை ஓங்குற?
குருட்டு கிழவி, அது கையில்ல காலு. வா, நான் உன்னை ரெண்டு மிதி மிதிக்கிறேன், அந்த ஆள் மிதிச்ச மாதிரி.
நீயும் பொம்பளை பிள்ளை மாதிரி அடக்க ஒடுக்கமா இருக்கவே மாட்டிக்க. அவன் மேல எப்படி தப்பு சொல்ல முடியும்?
இவ செஞ்ச தப்புக்கு என்னை இன்னைக்கு பஞ்சாயத்துல தலைகீழ தொங்கணும்னு தண்டனை கொடுத்துட்டாங்க. அவ்வளோ அவசியமா இவ அந்த மாங்காய் திருடி திங்கணுமா? என்கிட்ட கேட்டா நான் கொடுத்துருக்க மாட்டேன் நான் காசு. ஆ, இவளுக்காக தானே நான் சம்பாதிக்கிறேன், இவ்வளோ சொத்து இருக்கு, இவ ஏம்மா இப்படி பண்றா? ஒருவேளை நம்ம அக்கா மென்டலா, அதான் அதுக்கு பிறந்ததுனால இதுவும் மென்டலா இருக்கா?
ஏய், அவ தப்பு பண்ணான்னா அவளை பேசு, ஏன்டா என் மகளை பத்தி பேசுற? அவன் அப்பா வேணா பைத்தியமா இருப்பான், உன் அக்காலாம் பைத்தியம் கிடையாது.
மாமாலாம் நல்லவர் தான். இந்த பொம்பளைங்களுக்கு ஆம்பளைங்களை கண்டாலே பிடிக்காது, உடனே ஏதாவது குறை சொல்ல கிளம்பிடுவீங்க.
பாத்தியா பாட்டி, ம் என் அம்மா உன் மக இந்த ஆளுக்கு அக்கா பொண்ணெல்லாம் கொடுத்துருக்கு, இருந்தாலும் எப்படி திட்டுதுன்னு.
ஏம்மா நல்லவளே, நீ வாய மூடிட்டு இருந்தனா அவ இந்த திட்டம் வாங்கியிருக்க மாட்டா.
ஒரு நிமிஷம், நான் இப்ப பைத்தியம் தானே சொன்னேன், எதுக்கு நான் திட்டுனேன்னா சொல்றீங்க? இப்படிதான் ஊதி ஊதி பெருசாக்குவீங்களா? அம்மா ஒரு உண்மையை சொல்றேன், நீ இவளை வளர்த்தனாலதான் இது பைத்தியமா தெரியுது போல. நீ கரெக்டா தான் என்ன பொண்ணை பார்த்துருக்க, உன் மகளோட மக. ஏன்னா இவளுக்கும் உனக்கும் தானே ரொம்ப செட் ஆகும். ஏன்னா இந்த பைத்தியத்தை வளர்த்தது நீ தானே. பெரிய பைத்தியம் சின்ன பைத்தியத்தை வளர்த்துருக்கு. ஏன்டி இப்ப என்ன எத்துன?
இங்கே பாருங்க மாமா, உங்களுக்கு கோவம் வந்துச்சுன்னா என்ன திட்டுங்க, அதை விட்டுட்டு என் பாட்டி ஏதாவது குறை சொன்னீங்க, திட்டு நீங்க அள வச்சீங்க, உங்க தலையை திருவிடுவேன்.
அடியா தீ தள்ளுடா தள்ளுடா, என் வெள்ளக்கட்டி கொஞ்சம் குனியுமா.